புனித ரமலான் காலத்தில் Dharussafa TV வழங்கும் சிறப்பு பயான் நிகழ்ச்சிக்கு அனுசரணை. தனது மண்ணையும் மக்களையும் எழுச்சியுறச் செய்து வாழ்வுக்கு வழி சேர்க்கும் சமூக பணியாளன், இன்னல் இடர்களின் போதெல்லாம் தலைவனாய் நின்று பணி செய்பவன், 30 ஆண்டுகளுக்கு மேலான பொதுப்பணியில் முன்னிலை வகிப்பவன், சமூக பணியே தன் பணி எனக் கொண்டு உங்களில் ஒருவனாய் ஒருமித்தே பயணிக்க காத்திருப்பவன், மக்களின் சேவகன், மாணிக்க தலைவன், ECM group of company தவிசாளர், நாபீர் பவுண்டேஷன் ஸ்தாபகர், பொறியியலாளர் அல்ஹாஜ் உதுமான் கண்டு நாபீர் அவர்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மடை திறந்த வெள்ளம் என அருள் இறங்கும் ரமலானில் மங்கா புகழ் பெற்ற மாண்பு நபியின் ஆசியுடன் இறைதனிடம் இருகரமேந்தி இந்நாள் சிறக்க இறைஞ்சி ரமலான் ரம்மியமெனும் சிறப்பு நிகழ்விதை சங்கையான சலாமுடன் ஆரம்பிக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைமறை எமக்கு இணையில்லா பாடம் கற்றுத்தரும், ஈடேற்றம் பல ஈட்டிட வழிகோலும், இன்னாசை ராகம் பல சுமந்த மறையின் சில பகுதிகள் எமக்காக.
بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحل على طعام المسكين فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون. صدق الله العلي العليم.
இன்னாசை ராகமதி இனிமையாய் தந்த ஃபைசத் ஃபர்ஹி அவர்களுக்கு வாழ்த்தி இந்நிகழ்வின் முதலாவதாக சுவனத்தின் வேந்தர் எங்கள் சுந்தர நபிகளின் நட்பண்புகள் சிலவற்றை கூறி நம் அனைவரையும் ஆர்வமூட்டக்கூடிய ஒரு அழகிய பேச்சு ஒன்றை தருவதற்காக நாம் அழைப்பது அதீப் சஃபா அவர்களை.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தற்பொழுது நான் உங்கள் முன் நபி அவர்களின் குணப்பண்புகளை பற்றி கூறப்போகின்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மானுடைய பண்புகளை எடுத்து நடப்பவர்களாக இருந்தார்கள். அவர்களின் பண்புகள் அல் குர்ஆனாகவே இருந்தன. அவர்கள் உள்ரங்க வெளிரங்க பூர்த்தியான பண்புகளை உள்ளடக்கி இருந்தார்கள். அவற்றின் மூலமாக அகிலத்தாருக்கும் மறுமையில் உள்ளவர்களுக்கும் தலைமை தாங்கினார்கள். நபி அவர்கள் சங்கியான ஒவ்வொருவரையும் விட அல்லாஹ்விடத்தில் மிக கண்ணியமானவர்களாக இருந்தார்கள். அல்லாஹு தஆலா கூறியுள்ளான், நபியே, நிச்சயமாக நீங்கள் மகத்தான நற்குணத்தின் மீது இருக்கின்றீர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணிவுடையவர்களாக இருந்தார்கள். ஏழை எளியவர்களை நேசிப்பார்கள். அவர்களுடன் சேர்ந்து அமருவார்கள். ஏழையுடனும் பணக்காரனுடனும் முசாஃபஹா செய்வார்கள். தன்னை சந்தித்தவர்களுடன் முதலாவதாக சலாம் கூறி முசாஃபஹா செய்வார்கள். ஏதாவது ஒரு சபைக்கு சென்றால் சபையின் முடிவில் காலியான இடத்தில் அமருவார்கள். நபி அவர்களுடன் யார் சேர்ந்து அமருவாரோ தானாக அவர் திரும்பிச் செல்லும் வரை நபி அவர்கள் திரும்பிச் செல்ல மாட்டார்கள். தேவையற்றவைகளை விட்டும் நாவை தடுத்துக் கொள்வார்கள். காபிர்களுக்கு எதிராக பிரார்த்தியுங்கள் என்று அவர்களிடம் கூறப்பட்ட பொழுது, நான் ரஹ்மத்தாகத்தான் அனுப்பப்பட்டுள்ளேன். யா அல்லாஹ், என் கோத்திரத்தினருக்கு நேர்வழி காட்டுவாயாக, அவர்கள் அறியாதவர்களாக உள்ளனர் என்று பிரார்த்தித்து கூறினார்கள். அல்லாஹு தஆலாவை ஞாபகம் செய்த வண்ணமே உட்காரவும் எழும்பவும் செய்வார்கள். கபறுகளை தரிசிப்பார்கள். கபருவாசிகளுக்கு சலாம் கூறி அவர்களுக்காக பாவ மன்னிப்பு தேடுவார்கள். உணவு உட்கொள்வதற்காக அடிமைகளுடன் அமருவார்கள். எனவே நாம் அனைவரும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்வில் நடந்து கொண்டவற்றை பின்பற்றி அல்லாஹ்வின் இறை பொருத்தத்தை பெறுவோம். நன்றி, வசலாம்.
சுவனத்தின் வேந்தர் சுந்தர நபியின் பண்புகள் பற்றி ஆர்வமூட்டக்கூடிய பேச்சு ஒன்றை தந்த அதீப் சஃபா அவர்களை வாழ்த்தி, இரண்டாம் நிகழ்வாக நாம் வாழ்வதற்காக உயிரையே தியாகித்த வீர பத்ரீன்கள் தியாக சுகதாக்கள் பற்றி அழகிய ஒரு பைத் ஒன்றை தருவதற்காக ஃபாத்திமா அசீகா அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சலாத்துல்லா சலாம் அலா தஹா ரசூலில்லா, சலாத்துல்லா சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா. தவஸ்ஸல்னா பிபிஸ்மில்லா வபில் ஹாதி ரசூலில்லா வகுல்லி முஜாஹிதின் லில்லா பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ். சலாத்துல்லா சலாமுல்லா அலா தஹா ரசூலில்லா, சலாத்துல்லா சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா. இலாஹி சல்லிமில் உம்மா மினல் ஆஃபாத்தி வன்னிக்மா வமின் ஹம்மின் வமின் கம்மா பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ். சலாத்துல்லா சலாமுல்லா அலா தஹா ரசூலில்லா, சலாத்துல்லா சலாமுல்லா அலா தஹசீன் ஹபீபில்லா. இலாஹி நஜினா வாக்ஷிஃப் ஜமீஅ தியத்தின் வஷ்ரிஃப் மகாசிதல் இதா வல்து பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ். சலாத்துல்லா சலாமுல்லா அலா தஹா ரசூலில்லா, சலாத்துல்லா சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா. இலாஹி நாஃபிஸில் குரபா அனில் ஆசீன வல் அதபா வகுல்ல பலியத்தின் வவபா பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ். சலாத்துல்லா சலாமுல்லா அலா தஹா ரசூலில்லா, சலாத்துல்லா சலாமுல்லா அலா யாசீன் ஹபீபில்லா. ஃபகம் மின் ஹிம்யத்தின் ஹஸலத், ஃபகம் மின் தில்லத்தின் ஃபுசிலத், ஃபகம் மின் நிஅமத்தின் வஸலத் பி அஹ்லில் பத்ரி யா அல்லாஹ். சலாத்துல்லா சலாமுல்லா அலா தஹா ரசூலில்லா, சலாத்துல்லா சலாமுல்லா அலா ياسين حبيب الله. لقد نقد على القلب جميع الأرض مع رجبي وأنجي الكل من شهبي بأهل البدر يا الله. صلاة الله سلام الله على رسول الله. صلاة الله سلام الله على ياسين حبيب الله. நன்றி.
வீர பதிரீன்கள் தியாக சுகதாக்கள் பற்றி நம் அனைவரின் இதயத்திற்கும் புத்துணர்வூட்டக்கூடிய அழகிய பைத் ஒன்றை தந்த அசீகா அவர்களை வாழ்த்தி, இனிய ரமலான் இதில் இன்பங்கள் பெருகட்டும், ஈமானிய நெஞ்சங்கள் அருள்மழையில் நனையட்டும் என மனமாற வாழ்த்தி, அடுத்த நிகழ்வாக நாம் கோமான் நம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதன் முக்கியத்துவம் பற்றி விழிப்புணர்வூட்டக்கூடிய அழகிய பயான் ஒன்றை தருவதற்காக ஹனியா மரியம் அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக்க யா ரஹ்மத்துலில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லிம் வபாரிக் அலை. சர்வலோகத்தையும் படைத்து பரிபாலிக்கும் ஏகவல்லோ நாம் அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலாவை போற்றி புகழ்ந்தவளாய், என்னுயிரிலும் மேலான என் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை என் இதயத்தில் சுமந்தவளாய், அன்பியாக்கள் அவுலியாக்கள் ஆனால குருமார்கள் ஆசீர்வாதம் பெற்றவளாய், வல்லோனாம் அல்லாஹ்வின் காணிக்கையாம் சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. நிச்சயமாக அல்லாஹும் அவனுடைய மலக்குகளும் நபியின் மீது சலவாத்து சொல்லுகின்றனர். ஈமான் கொண்டவர்களே, நீங்களும் அவரின் மீது சலவாத்து கூறுவதுடன் சலாமும் கூறிக்கொண்டிருங்கள் என்று அல்லாஹு தாலா குர்ஆனிலே கூறுகின்றான். எம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மீது சலவாத்து கூறுவது பற்றி அல்லாஹு தாலா குர்ஆனிலே மிகச் சிறப்பாக கூறியுள்ளான் என்றால், எம் கண்மணி நாயகத்தின் மீது கூறப்படும் சலவாத்து எந்த அளவிற்கு முக்கியமானதும் மகத்துவமானதும் என்பதை அறிய முடிகின்றது. எந்த அளவிற்கென்றால் எந்த ஒரு அமலையும் தான் செய்வதாக எந்த ஒரு இடத்திலும் அல்லாஹ் கூறவில்லை. ஆனால் எம் கண்மணி நாயகத்தின் மீது கூறப்படும் சலவாத்தாகிய இந்த அமலை தான் கூறுவதாகவும் அதனை மலக்குகளையும் மனிதர்களையும் கூறும்படி கட்டளையிடுவதாகவும் கூறுகின்றான் என்றால் இந்த அமல் எந்த அளவிற்கு முக்கியமானதும் மகத்துவமானதும் என்பதை அறிய முடிகின்றது.
எம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மீது ஸலவாத்து கூறுவதென்பது முஸ்லிமாக பிறந்த எம் அனைவர் மீதும் கட்டாய கடமையாகும். எம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மன்னவர்களின் மீது ஸலவாத்து கூறுவதனால் நாம் பல நட்பாக்கியங்களை பெற்றவர்களாக ஆக முடிகின்றது. நட்பாக்கியம் என்பது நன்மையை நாடியவருக்கும் ஸலவாத்தை மிகுதமாக ஓதுபவருக்கும் கிடைப்பதாகும். ஸலவாத் என்பது பாவிகளின் பாவங்களை அழிக்கும் மாபெரும் மருந்தாகவும், சஞ்சலக்கடலில் மூழ்கியிருப்போரை கரை சேர்க்கும் நூஹ் நபியின் கப்பலாகவும், தேடியவர் திரவியமடையும் நாடியவர் நலன் பெறும் நட்பலனாகவும் அருளப்பட்டுள்ளது. ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் கூடியிருக்கும் மஜ்லிஸுக்கு மிக்க மகிழ்ச்சியுடன் வந்து அன்னாரின் செவ்விதழால் முக்தி தரும் ஒளியினை முத்தை போல் உதிர்க்கலானார்கள். அப்போது சஹாபாக்கள் அதன் விளக்கத்தை நபி அவர்களிடம் கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்து, முஹம்மதே, உங்களுடைய உம்மத்தில் ஒருவர் உம்மீது ஒரு சலவாத்து கூறுவாரே ஆனால் நான் அவர் மீது 100 சலவாத்து கூறுவேன் என்று அல்லாஹு தாலா கூறுவதாக கூறிச் சென்றார்கள் என்று பதில் கூறினார்கள். சுபஹான் அல்லாஹ். பார்த்தீர்களா, அல்லாஹு தாலா அண்ணல் நபி மீது கூறும் சலவாத்திற்கு எந்த ஒரு அமலுக்கும் கொடுக்காத சிறப்பை கொடுத்து கண்ணியப்படுத்தியுள்ளான் என்பதை. ஒருவருடைய நாட்டம் நிறைவேற வேண்டுமானால் அவர் என் மீது அதிகம் அதிகம் சலவாத்து சொல்லி வரவும் அது அவருடைய கஷ்டத்தையும் கவலையையும் நீக்கும், அவரது தேவையை நிறைவேற்றும், இரணத்தில் பரக்கத் ஏற்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியுள்ளார்கள். ஒரு தடவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மிம்பர் மீது ஏறிய போது முதற்படியில் ஏறியதும் ஆமீன் என்று கூறினார்கள். இரண்டாம் படியில் ஏறியதும் ஆமீன் என்று கூறினார்கள். மூன்றாம் படியில் ஏறியதும் ஆமீன் என்று கூறிவிட்டு மிம்பரை விட்டு இறங்கிவிட்டார்கள். அப்போது சஹாபாக்கள் அதன் விளக்கத்தை நபி அவர்களிடம் கேட்டபோது, நான் முதற்படியில் ஏறிய போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்னிடம் வந்து, முஹம்மதே, எவர் தனது பெற்றோருக்கு பணிந்து வாழவில்லையோ அவரையும் அல்லாஹ் தன் ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்குவானாக என்று கூறி ஆமீன் கூறுவீராக என்றார்கள். ஆமீன் என்று கூறினேன். இரண்டாம் படியில் நான் ஏறிய போது எவர் ரமலான் மாதத்தில் நோன்பை விட்டாரோ அவரையும் அல்லாஹ் தன் ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்குவானாக என்று கூறி ஆமீன் கூறுவீராக என்றார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன். மூன்றாம் படியில் நான் ஏறிய போது, முஹம்மதே, எவர் தங்களுடைய திருநாமத்தை கேட்டு அதற்கு சலவாத்து கூறவில்லையோ அவரையும் அல்லாஹ் தன் ரஹ்மத்தை விட்டும் தூரமாக்குவானாக என்று கூறி ஆமீன் கூறுவீராக என்றார்கள். நான் ஆமீன் என்று கூறினேன் என்று பதில் கூறினார்கள். பார்த்தீர்களா சகோதர சகோதரிகளே, அண்ணல் நபி மீது சலவாத்து கூறுபவர்களுக்கு அல்லாஹ் எந்த அளவிற்கு நன்மையையும் மகத்துவத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கின்றானோ அந்த அளவிற்கு அவர்களின் மீது சலவாத்து கூறாதவர்களுக்கு அல்லாஹ் தன் கோபத்தையும் அழிவையும் ஏற்படுத்துகின்றான் என்பதை மேற்கூறப்பட்ட ஹதீஸ்கள் சம்பவங்கள் மூலம் அறிய முடிகின்றது.
எம் கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எம் உயிரை விடவும் மேலானவர்கள். அவர்களின் திருப்பொருத்தம் இல்லாவிட்டால் நிச்சயமாக நாம் அல்லாஹ்வின் பொருத்தத்தை அடைய முடியாது. நாளை மறுமையில் எம் அனைவருடைய முடிவும் எம் கண்மணி நாயகத்திலேயே தங்கியுள்ளது. அவர்களின் ஷஃபாஅத்தின் மூலம் மாத்திரமே நாம் சுவனத்தை அடைய முடியும். எனவே அன்பார்ந்தவர்களே, மேற்கூறப்பட்ட விடயங்களை எம் மனதில் எடுத்து எம் கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்து சொல்லி அவர்களின் ஷஃபாஅத்தினையும் அல்லாஹு தாலாவின் திருப்பொருத்தத்தையும் பெற்ற மக்களாக அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எம் அனைவரையும் ஆக்குவானாக என்று கூறி உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா அலி முஹம்மத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நபி அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதன் முக்கியத்துவம் பற்றி நமக்கு ஒரு விழிப்புணர்வூட்டக்கூடிய பயான் ஒன்றை தந்த ஹனியா மரியம் அவர்களை வாழ்த்தி, நிகழ்வில் நான்காவதாக தக்குவா என்ற தலைப்பில் ரமலானின் நோன்பு பற்றிய கருத்துள்ள ஒரு பேச்சு ஒன்றை தருவதற்காக ஃபைசத் ஃபர்ஹி அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக நஃப்ஸி யா ஹபீபல்லாஹ். தக்வா ஃபஇன்ன ஹைர சாதி தக்வா வத்தகூனி யா உலில் அல்பாப். கட்டுச்சாதனங்களுள் மிகவும் நன்மையானது தக்வா ஆகும். எனவே நல்லறிவுடையோரே, பயபக்தியுடன் நடந்து கொள்ளுங்கள். இன்றைய நோன்பு வெறுமனே உணவு நீரின்றி வெறும் பட்டினியினாலேயே நோட்கப்படுகின்றதே தவிர அது உள்ளத்துக்கு தாக்கம் செலுத்துவதில்லை. இதற்கு காரணம் தக்வா இதயத்தளவில் சென்றடையாமையே. இதனாலேயே இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நோன்பை மூன்று வகையாக பிரித்துள்ளார்கள். முதலாவது வகை, வாயும் வயிறும் மட்டுமே நோன்பு நோட்கின்றதே தவிர உள்ளம் மற்றும் ஏனைய உடல் உறுப்புகள் நோன்பு நோட்கவில்லை. இதை பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தனையோ நோன்பாளிகள் அவர்கள் பசித்திருந்ததையும் தாகித்திருந்ததையும் தவிர எதுவும் அவர்களுக்கு எஞ்சிவிடப் போவதில்லை என்று கூறியுள்ளார்கள். இரண்டாவது வகை, வாயும் வயிறும் பட்டினியாய் இருப்பது மட்டுமல்லாமல் உள்ளம் தக்வாவில் நிலை பெற்று உடல் உறுப்புகள் அனைத்தும் அதன் மூலமாய் செய்யக்கூடிய அத்துணை பாவங்களையும் விட்டும் தவிர்ந்திருப்பது. மூன்றாவது வகை, எண்ணத்தளவில் கூட அவன் பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்வது. வ இன்ன துப்து மாஃபி அன்ஃபுசிஹிம் அவ் துஹுப்பூஹு யுஹாசிபுஹும் பிஹில்லா.
இன்னும் உங்கள் உள்ளங்களில் இருப்பதை வெளிப்படுத்தினாலும் அல்லது அதை நீங்கள் மறைத்தாலும் அல்லாஹ் அதை பற்றி உங்கள் கணக்கு கேட்பான். இரண்டாவது அத்தியாயம் 284 எனும் இறைமறை வசனத்தை உணர்ந்து செயற்படுவது. மூன்றாம் வகையான உத்தம நோன்பே நபிமார்கள், வலிமார்கள் மற்றும் நன்மக்களால் பேணப்பட்டு வந்த நோன்பாகும். முதற்படியான வாயும் வயிறும் பட்டினியாயுள்ள நோன்பையே நாம் நோற்று வருகின்றோம். ஆனால் நோன்பு உரிய பயனை பெற நம் உடல் உறுப்புகளையும் பாவங்களை விட்டும் தவிர்ந்து அவற்றின் மூலமான நோன்பையும் நிறைவேற்றுதல் கடமையாகும். இது நோன்பின் இலக்கான தக்வாவின் குறைந்தபட்ச வெளிப்படையாகும். நன்றி, வசலாம்.
தக்குவா என்ற தலைப்பில் அழகிய அர்த்தமுள்ள பேச்சு ஒன்றை தந்த ஃபைசத் அவர்களை வாழ்த்தி நிகழ்வில் அடுத்ததாக படைகோலத்தில் அப்பழுக்கற்ற பரிபூரண பேரொளியாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் படைகோல வர்ணனையை பறைசாற்ற நாம் அழைப்பது ரயாஹின் அவர்களை.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக்க ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக்க நஃப்ஸி யா ஹபீபல்லாஹ். நான் உங்கள் முன்னிலையில் நபிகளாரின் படைகோல வர்ணனை தொடர்பாக பேச வந்துள்ளேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நடுத்தர உயரம் உடையவர்களாகவும் தூய வெண்மை நிறமுடையவர்களாகவும் இருந்தார்கள். அவர்களது முடி மிக அழகாக இருந்ததோடு அவர்களது தாடியிலும் தலையிலும் மொத்தமே 17 முடிகள் மாத்திரமே நரைத்திருந்தன. பௌர்ணமி இரவில் இலங்கும் சந்திரனை ஒத்த பிரகாசமான முக அழகை கொண்ட நபிகளாரின் தலைமுடி அலை அலையாக காது மடல்களுக்கும் தோளுக்கும் இடையில் தொங்கிக் கொண்டிருந்ததாக சஹாபாக்கள் அறியத் தருகின்றார்கள். விசாலமான நெற்றியுடைய கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது இரு கண்களதும் கண்மணி கடும் கருமையாக இருந்ததோடு வெண் பகுதியில் சிவப்பு படர்ந்திருந்தது. அவர்களது அழகிய வாயின் முத்து போன்ற பற்கள் தனித்தனியாய் வரிசையாய் இருந்ததோடு பேச்சின் இடையே ஒளியினால் இலங்கிக் கொண்டிருக்கும். வெள்ளியை விட வெண்மையான நீண்ட கழுத்தை கொண்ட நபிகளாரின் இரண்டு தோற்புயத்திற்கும் நடுவே இடது பக்கத்திற்கு நெருக்கமாக புறா முட்டை அளவு நபித்துவ முத்திரை காணப்பட்டது. பட்டை விட மிருதுவான விசாலமான கைகளை உடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் நடக்கும்போது மேட்டிலிருந்து பள்ளத்தை நோக்கி நடப்பது போன்று முன் கால்களை குத்தி நடப்பார்களே தவிர பாதத்தை நிலத்தில் அடித்து நடக்க மாட்டார்கள். பூமியை நோக்கி பார்வையை செலுத்தும் குணமுடைய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புன்முறுவலை அணிகலனாக கொண்டிருந்தார்கள். பேராசை கொண்ட பார்வை இல்லாது கண்கள் அல்லாது கண்களின் ஓர பகுதியால் பார்ப்பதை வழக்கமாக்கி கொண்டிருந்தார்கள். கஸ்தூரியை விட அதிக நறுமணத்தை கொண்ட அண்ணலாரின் வியர்வை அத்தருக்கு பதிலாக சஹாபா பெருமக்களினால் சேகரிக்கப்பட்டு உபயோகிக்கப்பட்டமை அண்ணலாரின் உயர்ந்தொரு மகிமைக்கோர் அத்தாட்சியாகும். பரிபூரண படை கோல பேர் அழகுடன் வெளியான நூர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பரிபூரண அழகை தரிசிக்கும் பாக்கியத்தை அடியேனுக்கும் தந்தருள இறைவனை பிரார்த்தித்தவளாக எனது பேச்சை முடிக்கின்றேன். நன்றி, வசலாம்.
காதல் நபி தம் கண்கொள்ளா காட்சிதனை கண்ணாரப் பருக கருணை புரிவாய் கண்ணே ரஹ்மானே. நிகழ்வில் ஆறாம் நிகழ்வாக ஊரெங்கும் வீசுது நம் நபிவாசம் எனும் தலைப்பில் எங்கள் ஹாத்தமுன் நபி மீது அழகிய கவிதை ஒன்றை தருவதற்காக கதீஜா மரியம் அவர்களை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஊரெங்கும் வீசுது நம் நபி வாசம், கஸ்தூரி வாசம் வீசுது கண்மணியே கஸ்தூரி வாசம் வீசுது. தங்களின் பாதம் அதை என் சிரசின் மேல் வைத்து கேட்கும் பிரார்த்தனை இன்றே கிடைத்திடுமே. கஸ்தூரி வாசம் வீசுது. பாவங்கள் பல செய்து பாவியும் ஆகிவிட்டேன். தியாகங்கள் செய்ய என்னிடம் எதுவும் இல்லை. யாகங்கள் நான் செய்ய உங்கள் பாதம் எனக்கு கிட்டிடுமோ கண்மணியே கஸ்தூரி வாசம் வீசுது. நன்றி, வசலாம்.
காத்தமுன் நபி மீது அழகிய முறையில் புகழ் கவிதை தந்த கதீஜா மரியம் அவர்களை வாழ்த்தி இந்நிகழ்வை நிறைவு செய்யும் முகமாக தென்றல் நறுமணம் வீசும் தீன்மணம் கஸ்தூரி வாசம் என்ற தலைப்பில் திங்கள் நபி மீது காதுக்கு இனிமையான சில பாடல் வரிகளை தர ஃபாத்திமா அசீகா மற்றும் அத்தீப் குழுவினரை அழைக்கின்றேன்.
Dharussafa TV நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஃபிதாக ரூஹி யா ரசூலல்லாஹ், ஃபிதாக நஃப்ஸி யா ஹபீபல்லாஹ். தென்றல் நறுமணம் வீசும், தீமணம் கஸ்தூரி வாசம், திங்கள் நபிய சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம். தென்றல் நறுமணம் வீசும், தீன்மணம் கஸ்தூரி வாசம், திங்கள் நபிய சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம்.
நாயன் அரிசிலே 4000 ஆண்டு நவீன ஒளிவிலே
முத்தளிவாய் விளங்கிய முஹம்மதே சலாம், எக்கின் மர மயில் வடிவே எங்களின் சலாம்.
ஆதமுதிகின் ஒளிவே ஆலம் தந்த தெளிவே,
ஆதமுதிகின் ஒளிவே ஆலம் தந்த தெளிவே, அஹமதே சலாம், அண்ணல் முஹம்மதே சலாம், எங்கள் முஹம்மதே சலாம். தென்றல் நறுமணம் வீசும், தீன்மணம் கஸ்தூரி வாசம், திங்கள் நபிய சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம். நீதி அப்துல்லாவின் நெற்றி ஒளிவிலே, ஆமினார் கருவிலே
அவதரித்த செல்வரே சலாம், சிறப்புடனே பிறப்பு தந்த செல்வமே சலாம்.
சிரசில் நெய்யும் தேய்த்து சுருமாவும் வைத்து,
சிரசில் நெய்யும் தேய்த்து சிறுமாவும் வைத்து,
சுண்ணத்துடன் சுதில் பிறந்த சுந்தர் நபிய சலாம், பிறந்த சுந்தர் நபிய சலாம். தென்றல் நறுமணம் வீசும், தீர்மணம் கஸ்தூரி வாசம், திங்கள் நபிய சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், யா ஹபீபல்லாஹ், ரபியுல் அவ்வல் ஜனனம் தந்த ராஜரே சலாம், ராஜரெல்லாம் தலை வணங்கும் நேசரே சலாம்.
அல்லாமானை புகழ் கூறும் மேலைய முகம் பாரும்,
அல் அமானின் புகழ் கூறும் ஏழைய முகம் பாரும்,
முஹம்மதே சலாம், அனல் முஹம்மதே சலாம், எங்கள் முஹம்மதே சலாம். தென்றல் நறுமணம் வீசும் தீன்மணம் கஸ்தூரி வாசம் திங்கள் நபிய சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம். தென்றல் நறுமணம் வீசும் தீன்மணம் கஸ்தூரி வாசம் திங்கள் நபிய சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம், எங்கள் அங்கம் வழங்கும் சலாம். வஸ்ஸலாம். இந்நிகழ்வின் இறுதியில் அழகிய பாடலை தந்த அஷிகா குழுவினரை வாழ்த்தி, கல்பு துளும்பும் ஹயிர் பெருகும் காரூண்ய மாதமிதில் காட்சிகள் பல நிகழும் மறுமையின் நலவை வேண்டி பிரார்த்தித்தவளாக இந்சிறுவர் நிகழ்வில் இருந்து உங்களிடம் விடை பெறும் நான் அத்தீஃபா சஃபா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
புனித ரமலான் காலத்தில் Dharussafa TV வழங்கும் சிறப்பு பயான் நிகழ்ச்சிக்கு அனுசரணை. தனது மண்ணையும் மக்களையும் எழுச்சியுறச் செய்து வாழ்வுக்கு வழி சேர்க்கும் சமூக பணியாளன், இன்னல் இடர்களின் போதெல்லாம் தலைவனாய் நின்று பணி செய்பவன், 30 ஆண்டுகளுக்கு மேலான பொதுப்பணியில் முன்னிலை வகிப்பவன், சமூக பணியே தன் பணி எனக் கொண்டு உங்களில் ஒருவனாய் ஒருமித்தே பயணிக்க காத்திருப்பவன், மக்களின் சேவகன், மாணிக்க தலைவன், ECM group of company தவிசாளர், நாபீர் பவுண்டேஷன் ஸ்தாபகர், பொறியியலாளர் அல்ஹாஜ் உதுமான் கண்டு நாபீர் அவர்கள்.